கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 3 நாட்கள் ஆகியும் கூட விஜய் இதுவரையிலும் எந்தவித பேட்டியும் கொடுக்கல, அவர் வீடியோ கூட வெளியிடல. தவெக நிர்வாகிகள் சார்பாகவோ தவெக தலைவர்கள் சார்பாகவோ எந்தவித பிரஸ் மீட்டையோ இல்லை ஒரு இரங்கல் செய்தியோ கூட கொடுக்கப்படல. ஒரு உரை விளக்கம் யாருமே கொடுக்கலன்னா எப்படி அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்த நேரத்துல தான் விஜய் அவர்கள் அஃபீஷியலா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதாவது என்னோட வாழ்க்கையில இது போல ஒரு துயரமான தருணத்தை நான் பார்த்ததில்ல. அங்க அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருந்த நேரத்துல நானும் மனுஷன் தானே, நான் எப்படி சென்னைக்கு திரும்ப வர முடியும்? இருந்தாலும் அங்க இருக்கிறவங்களோட பாதுகாப்பு நலன் கருதி தான் நான் சென்னைக்கு வர வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த சுற்றுப்பயணம் தொடங்கினதுலேருந்து மக்களோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்றத ஒரு நோக்கத்தை வச்சுதான் நாங்கள் எல்லா பரப்புரையும் செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா எங்கேயுமே நடக்காத இந்த மாதிரி துயரமான சம்பவம் கரூர்ல மட்டும் எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிஎம் சார், நீங்க ஏதாவது என்னை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன என்ன வேணா பண்ணுங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்களோ இல்லை அப்பாவிகளோ எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சிஎம்க்கு ஒரு வார்னிங் மாதிரியும் ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
அது மட்டும் இல்லாம கரூர் மக்களை கண்டிப்பா நான் சந்திப்பேன் அப்படின்னு ஒரு உறுதியும் கொடுத்திருக்காரு. சரி ஓகேங்க, செய்தியாளர் சந்திக்கல, விஜய் வந்து அப்பாவி மக்களை அப்படியே விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு எல்லாருமே குற்றச்சாட்டிட்டு இருக்கும்போது விஜய் அவர்களும் ரொம்ப மனமுடைந்து போயிருப்பாரு அப்படின்னு நேற்று முதலமைச்சரே கூட சொல்லியிருந்தார். அதே போன்று விஜய் அவர்கள் இன்று தன்னோட துயரத்தை வெளிப்படுத்தி ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. கடந்த 27ஆம் தேதி கரூர்ல நடந்த இந்த துயரத்துக்கு அப்புறமா காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் ரொம்பவே வேகமா செயல்பட்டாங்க அப்படின்னு பல தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. இருந்தாலும் ஒரு கான்ஸ்பிரசி தியரிஸ் ஏகப்பட்டது போயிட்டு இருக்கு. காவல்துறை ஒழுங்கா பாதுகாப்பு கொடுக்கல, தேவையில்லாம அந்த இடத்துல கரண்ட்டை கட் பண்ணாங்க. குறுகிய இடத்துல தான் விஜய்க்கு பெர்மிஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. கரூர்லயே வேற இடத்துல கொடுத்துருக்கலாம், ஆனா அதுக்கு பதிலாக சின்ன இடமா இருக்கிற இந்த இடத்த கொடுத்தது விஜய்க்கு ஒரு நெருக்கடி உண்டாக்குறது தான் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா காவல்துறை தரப்புல அங்க நாங்க கரெக்டான பெர்மிஷன் தான் கொடுத்துருக்கோம், அதாவது அவங்க சொல்ற இடம் தான் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத இடம், நாங்க சரியான இடத்த தான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 50 பேருக்கு ஒரு போலீஸ் அப்படின்னு நாங்க உரிய அளவுல பாதுகாப்பையும் கொடுத்துட்டு இருந்தோம். இருந்தாலும் அங்கிருந்து தவெக தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் எல்லாருமே அந்த மரத்து மேலே ஏறுறது, அந்த கரண்ட் கம்பத்து மேலே ஏறுறது அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு இல்லாத செயலில் ஈடுபட்டதுனால தான் அங்கே அவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடென்ட் என்பது நடந்தது. அதனால தான் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இதை பத்தி நாங்கள் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு ஆணையம் அமைச்சிருக்கோம். அதோடைய அறிக்கை வெளிவந்த பிறகு தான் அங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தெரிய வரணும் காவல்துறை சார்பாக சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில தவெக சார்பாக நீதிமன்றத்திலேயே ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது எங்களுக்கு 3 வகையான பெர்மிஷன்ஸ் வேணும். அதாவது இந்த வழக்கை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நீதிமன்ற தலைமையிலான ஒரு சிறப்பு குழு வந்து விசாரிச்சா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருக்கிற சிசிடிவி காட்சிகள் எல்லாமே ரொம்ப ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். அது அழிஞ்சிடுச்சுன்னு நாளை பின்ன சொல்லக்கூடாது இல்லையா, அதுக்காக அதை கண்டிப்பாக ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட தவெக தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பாக கரூர் போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கணும், இதுக்கு நீதிமன்றம் வந்து உரிய பெர்மிஷனை கொடுக்கணும் அப்படின்னு 3 வகையான மனுக்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதற்கிடையில் தான் தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீதும் சிடி நிர்மல்குமார் அவர்கள் மீதும் வழக்கு தொடரப்பட்டது. அதாவது அந்த இடத்துல விஜய் வந்தா அங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு காவல்துறை சார்பாக முன்னரே நாங்கள் சொல்லியிருந்தோம், ஆனா நாங்க அங்கதான் போய் பேசுவோம் அப்படின்னு இவங்கெல்லாம் தான் கண்டிப்பா விஜய் அங்க போகணும் அப்படின்னு கூட்டிட்டு போனாங்க. இதனால தான் இவ்வளவு அசம்பாவிதமும் நடந்துச்சு அப்படின்னு காவல்துறை சார்பாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கூட அந்த அருணா ஜெகதீசன் அவர்களோட ஆணையத்தினோட அறிக்கையில தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமின்றி காவல்துறை பதிவிட்ட எஃப்ஐஆர்லும் கூட விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு வராம ரொம்ப லேட்டா வந்ததும் ஒரு காரணமா சொல்லப்படுது. மேலும் விஜய் அவர்கள் அந்த உரிய நேரத்துல வந்திருந்தாங்கன்னா அந்த இடத்துல அவ்வளவு அசம்பாவிதம் நடந்திருக்காது, மக்கள் கூட்டமும் கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்கும். ஆனா ஒரு 7:30 மணி 8 மணி போல வந்ததுனால தான் அந்த இடத்துல வேலையை முடிச்சுட்டு வந்த மக்கள் எல்லாருமே பார்க்க வந்துட்டாங்க. மேலும் நாமக்கல்ல மற்றும் கரூர் பைபாஸ்ல விஜயை ஏற்கனவே பார்த்தவங்க தொடர்ந்து அவங்க பின்னாடியே வந்ததுனால தான் அங்கே அவ்வளவு கூட்டம் சேர்ந்தது, அதனால தான் இவ்வளவு பேர் உயிரிழந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் கரூர்ல நான் போய் அந்த மக்களை சந்திக்கணும் அப்படின்னு தன்னோட வீடியோல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தவெக சார்பான வழக்கறிஞர் அணியும் விஜய் வந்து அந்த கரூர்ல போய் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கணும், அதுக்கு நீங்க பெர்மிஷன் தரணும் அப்படின்னு நீதிமன்றத்தையும் நாடியிருக்காரு. இப்போ விஜய் அவர்கள் கரூருக்கு எப்போ போவாரு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் இந்த அக்டோபர் முதல் வாரத்துல பண்டிகைலாம் வருது, இப்போ ஏற்கனவே மக்களோட கூட்டம் அங்கே அதிகமா இருக்கும், மறுபடியும் நம்ம போய் அந்த கரூர்ல நின்னோம் அப்படின்னா அங்க எதிர்பாராத விதமாக அதே மாதிரி கூட்டம் சேர்ந்து அதே மாதிரி அசம்பாவிதம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால தீபாவளிக்கு முன்னாடியோ இல்லைன்னா அக்டோபர் 2வது வாரத்து இல்லைன்னா தீபாவளிக்கு அடுத்து விஜய் அவர்கள் கரூருக்கு கண்டிப்பா போவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அடுத்து எந்தவித சுற்றுப்பயணங்களும் அடுத்த அறிவிப்பு வர்றவர்களும் எந்த வித திட்டங்களையும் மேற்கொள்ளாதீங்க, அதாவது காவல்துறைக்கு போயிட்டு இந்த பெர்மிஷன் வேணும் அப்படின்னு லெட்டர்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு தலைமையிலிருந்து அறிவுறுத்தப்பட்டதா சொல்லப்படுது. இதனால விஜய் அவர்கள் கண்டிப்பா இந்த நவம்பருக்குள்ள கரூர் போயிட்டு அந்த மக்களை கண்டிப்பா பார்த்துருவாரு அப்படின்னு தான் நமக்கு தகவல்கள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம தவெகவோட பொதுச் செயலாளர் ஆனந்த் மீதும் சிடி நிர்மல்குமார் அவர்கள் மீதும் காவல்துறை ஏற்கனவே வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. இதுக்கு எங்களுக்கு முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு அவர்கள் இருவரும் நீதிமன்றத்தையும் நாடியிருக்காங்க. அந்த வழக்கு வெள்ளிக்கிழமை தான் விசாரணைக்கு வருது. அதற்குள்ளேயும் காவல்துறையினர் இருவரையும் கைது செய்யப்படுமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவர்கள் கைது செய்யப்படவே வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில கண்டிப்பா வெள்ளிக்கிழமை அதுக்கு உண்டான முடிவுகள் தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் மீது இந்த அளவுக்கு அடக்குமுறை நிகழ்ந்திருக்கு, அவர் கட்சிக்கு இது மிகவும் பின்னடைவா அமையுமா அப்படிங்கிற கேள்விக்கும் விஜய் அவர்கள் தன்னோட வீடியோவிலே பதிலடியும் சொல்லியிருக்காரு. அதாவது இன்னும் வேகமாக இன்னும் ஸ்ட்ராங்காக நம்மளோட அரசியல் பயணம் தொடரும், இதோட நம்ம அரசியல் பயணம் முடியாது அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப கூர்மையா சொல்லியிருக்காரு.